செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் தொழிற்பயிற்சி நிலையங்களில் வழங்கப்பட்ட பழகுனர் பயிற்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல், சேலம் மாவட்டத்தில் 70 அரசு பள்ளிகள் நூற்றாண்டை நிறைவு செய்தது குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் தொழிற்பயிற்சி நிலையங்களில் பழகுனர் பயிற்சி பெறுவதற்கான முகாம் நடைபெற்றது. இது பற்றிய செய்தி தொகுப்பு.
திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்கி அதன் மூலம் தொழில்துறையை மேம்படுத்தி நாட்டை உயர்த்துவதே மத்திய மாநில அரசுகளின் நோக்கமாக உள்ளது. தொழிற்கல்வி படித்து வரும் மாணவர்களுக்கும் படித்து முடித்தவர்களுக்கும் தொழில் பழகுனர் பயிற்சிக்கான முகாம்கள் ஆண்டுதோறும் மண்டல அளவில் நடத்தப்பட்டு பயிற்சியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசின் திறன் மேம்பாடு தொழில் முனைவோர் அமைச்சகம் திறன் இந்தியா திட்டம், தேசிய தொழில் பழகுனர் மேம்பாட்டு திட்டம், தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு பயிற்சித் துறையின் மண்டல பயிற்சி இணை இயக்குநர் அலுவலகம், மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகங்கள் ஆகியவை இணைந்து நடத்திய மண்டல அளவிலான தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நாமக்கல் கீரம்பூரில் உள்ள அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு பொதுத்துறை மற்றும் பிரபல முன்னணி தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தொழில் பழகுனர் பயிற்சி அளித்திட பல்வேறு கல்வித் தகுதி உடையவர்களை தேர்வு செய்தனர். இதுவரை தொழில் பழகுனர் பயிற்சியில் சேராதவர்கள், அப்பயிற்சி முடித்து வேலை வேண்டுவோர் ஆகியோர் 300க்கும் மேற்பட்டோர் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். ITI, 8, 10ஆம் வகுப்பு, +2, பட்டப்படிப்பு, பட்டயம் இதர படிப்புகள் படித்தவர்களை தனியார் நிறுவனங்கள் தேர்வு செய்தனர். ஆண்டுதோறும் நடத்தப்படும் இதுபோன்ற முகாமில் தேர்வாகி தொழில் பழகுனர் பயிற்சி பெறுபவர்களுக்கு மத்திய அரசு வழங்கும் தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் அரசு பணியில் சேர வயது வரம்பில் ஓராண்டு சலுகை, அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, தனியார் நிறுவனங்களில் இந்திய அளவிலும் அயல்நாடுகளிலும் அதிக ஊதியத்துடன் வேலைவாய்ப்பு ஆகிய பயன்கள் கிடைக்கின்றன. தொழில் பழகுனர் பயிற்சி காலத்தில் உதவித்தொகையாக மாதந்தோறும் 8,500 ரூபாய் முதல் 18,000 ரூபாய் வரை நிறுவனத்தால் வழங்கப்படுகிறது. தொழிற்கல்வி, பட்டயம், இதர பட்டப்படிப்புகள் படிக்கின்ற காலத்திலேயே தொழில் பழகுனர் பயிற்சிக்கான வாய்ப்புகள் இதுபோன்ற முகாம்கள் மூலம் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் கீரம்பூர் கவர்மெண்ட் ITIல வந்துட்டு ரீஜனல் லெவல்ல அப்ரண்டிஸ்ஷிப் கேம்ப் வந்துட்டு நடத்துனாங்க. அங்க படிக்கும்போதே இந்த அப்ரண்டிஸ்ஷிப் கேம்ப் வந்து நடத்துனதுனால பல கம்பெனிக்கு போய் வேலை தேடி அலைய பிரச்சனை இல்லாம அங்க படிச்சு முடிச்சோடனே வேலை எங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுனால இது ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு.
நாங்கள் இதை முடிச்சதுக்கு அப்புறம் வெளியில போய் நாங்கள் நிறைய சிரமப்பட்டு வேலை தேடுறதுக்கு பதிலாக நிறைய கம்பெனிஸோட அறிமுகம் எங்களுக்கு இங்கேயே கிடைச்சிருது. இது கிடைச்சிருதுனால இது வந்துட்டு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அமையுதுங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
தொழில் பயிற்சி முடிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்களின் தொழில் பயிற்சி நிலையங்களிலேயே இதுபோன்ற முகாம்கள் நடத்துவதன் மூலம் அவர்களுக்கு தொழில் பழகுனர் பயிற்சியும் வேலைவாய்ப்பும் எளிதில் கிடைக்கிறது.
திருப்பூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் தமிழ் கற்க வடமாநில தொழிலாளர்களின் பிள்ளைகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்து திருப்பூர் செய்தியாளர் தரும் தகவல்கள்.
பொதுவாகவே தமிழ் அல்லாத பிற மொழி பேசக்கூடிய குழந்தைகள் தமிழை படிக்கிறதுல ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு தமிழ் படித்து தமிழ் மீது ஆர்வம் கொண்டு அதை ஒரு டிகிரியாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
மகாராஷ்டிராலேருந்து இங்கே வந்திருக்கேன். நான் இங்கே வரும்போது 2017 இங்கே வந்தேன். நான் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்ருக்கேன். நான் 9th ஸ்டாண்டர்டில் இப்போ படிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது நான் தமிழ் பேசுகிறதுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப திணறுவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் டீச்சர்ஸோட ஹெல்ப்னால இப்போ எனக்கு படிக்கவும் வருது, வாசிக்கவும் வருது, பேசவும் வருது. அதனால் நெக்ஸ்ட் இயர் நான் 10th board எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. 12th முடிச்சதுக்கப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்தாலும் சரி நான் பாஸ் பண்ணிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அப்படி சேர்ற குழந்தைகள் நார்மலாக நம்ம தமிழ் படிக்கிற குழந்தைங்க மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சிரமம் இருக்கும். அப்போ நம்ம எழுத்துக்களோட உச்சரிப்பு, வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கணும், அது சென்டென்ஸாக எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது முதல் கொண்டு தமிழ் ஆசிரியர்கள் ரொம்ப அழகாக பயிற்சி கொடுத்து தமிழ் மீதும் ஆர்வத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகளும் பொது தேர்வில் ஆகட்டும் இல்லை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயே ஆகட்டும் தமிழை முதன்மை மொழியாக எடுத்துக்கொண்டு படிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஊக்குவிக்கப்பட்டிருக்காங்க.
ராஜஸ்தான் நான் அங்கேருந்து 2016 வந்தேன். அப்போலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இங்கே தமிழ் படிக்கும்போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ படிக்கும்போது எனக்கு ஈஸியாகவும் இருக்குது, நல்லா மார்க்கும் ஸ்கோர் பண்ண முடியுது. என் அப்பா நான் தமிழ் படிக்கணும், இன்னும் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு சொல்லி இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டாங்க. அப்போலேருந்து நான் இந்த ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கேன். இந்த வாட்டி 10th board எக்ஸாம்லேயும் நான் நல்லா மார்க் வாங்குறேன்.
நம்ம எழுத்துக்களோட உச்சரிப்பு, வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கணும், அது சென்டென்ஸாக எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது முதல் கொண்டு தமிழ் ஆசிரியர்கள் ரொம்ப அழகாக பயிற்சி கொடுத்து தமிழ் மீதும் ஆர்வத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
சேலம் மாவட்டத்தில் 70 அரசு பள்ளிகள் நூற்றாண்டை நிறைவு செய்துள்ளன. இது பற்றிய செய்தி தொகுப்பு.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் ஔவையார். கல்வியின் அவசியத்தை நிறைவேற்றும் அரசு பள்ளிகள் கிராமம் தொடங்கி நகரம் வரை பல கோடிக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மாற்றியமைத்துள்ளன. அரசு பள்ளிகளின் ஆக்கப்பூர்வ பங்களிப்பை கொண்டாடும் வகையில் சேலம் மாவட்டத்தில் நடப்பாண்டு 70 அரசு பள்ளிகளில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது. 150 ஆண்டுகளை கடந்த அரசு பள்ளிகளும் சேலத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பாகும். சேலம் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி 151வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் மாவட்ட அளவிலான விழா அங்கு நடைபெற்றது. முதன்மை கல்வி அலுவலர் கபீர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி, மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் ஆகியோர் சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களை சுடர் ஏற்றி தொடங்கி வைத்தனர். சேலம் மாநகரின் மையப்பகுதியில் 3000க்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வரும் சேலம் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் முன்னாள் மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆசிரியர், மருத்துவர், தொழில் முனைவோர், காவல் ஆய்வாளர், அரசு அதிகாரிகள், வங்கி அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள் என தங்களின் பன்முகத்தன்மையை ஒருங்கிணைத்து ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்தியதே காரணம் என அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
என்னோட பேர் ரேகா பிரியதர்ஷினி. நான் சேலம் மாநகரத்துடைய முன்னாள் மேயர்.
அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியுடைய முன்னாள் மாணவி. 150 வருடம் பழமையான ஒரு பள்ளியில் படித்த பெருமை, அதை வந்து பதிவு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த தளம் தான் வந்து எனக்கு பொது வாழ்க்கையில் வந்து ஒரு சிறந்த ஒரு ஆளுமைன்னு இப்போ எல்லாம் சொல்கிற அளவுக்கு வளரக்கூடிய ஒரு இடமா இருந்தது வந்து இந்த அரசு பள்ளி தான்.
ஸ்கூல் வந்து என்னவா நம்மளுக்கு இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ எப்படி நம்ம நாட்டுக்கு விவசாயம் ஒரு முதுகெலும்பாக இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த பெண்கள் வந்து முதுகெலும்பாக இருக்கிறதுக்கான பேக் போனாக இருக்கிறதுக்கு நம்ம விடாமுயற்சி, ஒரு கலைத்திறன்கள், அவங்க பேச்சு திறன், முன்னாடி வந்து எப்படி ஒரு விஷயம் கொண்டு போகணும், வீட்டில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ், அதே மாதிரி ஃபேமிலியில் இல்லாமல் வெளியிலையும் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தை இந்த ஸ்கூல்ல இருந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
என் பேர் துர்காதேவி. நான் இந்த ஸ்கூலில் தான் வந்து 6th to 10th வரைக்கும் படித்தேன். இப்போ வந்து நான் சேலம் சிட்டியில் எஸ்ஐயாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணது இந்த ஸ்கூல் தான். நான் தமிழ் மீடியம் தான். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்குமே தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கேன். நிறைய வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லும் எல்லா இடத்துலையும் வந்து டாப்பில் இருக்காங்க.
ஜாதி மத பேதமின்றி, ஏழை பணக்காரர் வித்தியாசமின்றி எல்லோரும் சமம் என்ற சமத்துவத்தை அரசு பள்ளிகள்தான் விதைக்கின்றன. சமூகத்தில் எந்த ஒரு உயர்நிலைக்கு சென்றாலும் மீண்டும் பள்ளிக்கு சென்றால் அனைவருமே மாணவர் மனநிலைக்கு சென்று விடுகிறோம் என்பது மறுக்க முடியாத உண்மை.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மத்திய அரசின் குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் ஊரக பகுதிகளில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சுத்தமான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான பிரதமரின் சுகாதார காப்பீட்டுத் திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்களை பெற 14555 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு அறியலாம் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள 19% கூடுதல் நிதி ஒதுக்கீடு, பருத்தி உற்பத்திக்கான இயக்கம் செயல்படுத்தப்படும் போன்ற நடவடிக்கைகள் ஜவுளித்துறையை மேலும் வலுப்படுத்தும் என்று அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.